ஜெயகாந்தன் ஒரு கதை எழுதினார், தர்க்கத்துக்கு அப்பால். எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு தர்க்கம் பண்றோம் இல்லையா, இது சரியா இது தப்பான்னு தர்க்கம் பண்றோம். தர்க்கத்துக்கு அப்பால் அப்படின்னு ஒரு கதை எழுதினார். அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை அவர் பதிவு செய்யறார். அவர் அவர் ஒரு சிந்தனை வச்சுக்குவாராம், நமக்கு இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. பொதுவா நம்ம எல்லா செயலையுமே எப்படி தீர்மானிப்போம்? இது வெற்றி இல்லைன்னா தோல்வி. என்ன ஒரு செயலா இருந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், இது இன்னைக்கு இது வெற்றி, இன்னைக்கு இது தோல்வி, அப்படிதான் நினைப்போம். அவர் எப்படி நினைச்சுக்குவாராம், எந்த வேலைக்கு போனாலும் சரி, எதை எய்ம் பண்ணி போனாலும் சரி, இது தோத்துரும் அப்படின்னு நினைச்சு போவாராம். வெற்றி நினைச்சு போய் அது தோல்வியானா தானே தோல்வி. இது தோல்வின்னு நினைச்சு போவாராம், தோத்துருச்சுன்னா ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சு போறான். எப்படி சிந்திச்சிருக்காரு பாரு. இன்னைக்கு நம்ம ஒருத்தர் போய் பணம் கேட்க போறோம், அவன் பணம் கொடுத்தா நமக்கு வெற்றி, பணம் கொடுக்கலன்னா தோல்வி தானே. இவர் போகும்போதே என்ன நினைப்பாரா, நம்ம பணம் கேட்போம், அவன் கொடுக்க கூடாது, அவன் கொடுக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சு போவாராம். அப்ப கொடுக்கலாட்டி ஜெயிச்சுட்டார், கொடுத்துட்டாலும் ஜெயிச்சுட்டார். இப்படி நான் நினைச்சுக்கிட்டேன். அதனால எனக்கு வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளே வராது, எனக்கு எல்லாமே வெற்றியா தான் இருக்கும். அப்படித்தான் அன்னைக்கும் ஒரு நாள் நான் ட்ரெயின்ல ஏறி ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போய் ஒரு முக்கியமான விஷயமா போனேன். அது கண்டிப்பா தோத்துரும், தோத்துறணும் தோத்துறணும்னு வேண்டிக்கிட்டே தான் போனேன். ஆனா அங்க போனா என்னுடைய எண்ணம் தான் தோத்து போய் பெரிய வெற்றி. நான் என்ன நினைச்சேனோ அதை விட பிரம்மாண்டமா அது சக்சஸ் ஆயிருச்சு. சரி, இதை எப்படியாவது கொண்டாடணுமேன்ட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தேன். என் கையில ஒரு ரூபா இருந்தது, ஒரு வெள்ளி ஒரு ரூபா. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுதப்பட்ட கதை. அப்ப பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப ஒரு ரூபாய்க்கு எத்தனை அணா? பதினாறு அணா. ஒரு ரூபாய்க்கு பதினாறு அணா. உங்களுக்கு தெரியுமா சார்? அவ்வளவு வயசானவரா நீங்க, பார்த்தா அப்படி தெரியல சார். ஒரு ரூபாய்க்கு பதினாறு அணாக்கள். இப்ப இவர் ஊருக்கு போறதுக்கு முக்கால் ரூபாய் வேணும். முக்கால் ரூபாங்கிறது பன்னெண்டு அணா. இப்ப மீதி நாலு அணா இருக்கு, நாலு அணா இருக்கு. அதுல ரெண்டு அணாவுக்கு நல்ல பெரிய ஐயங்கார் ஹோட்டல்ல காஃபி சாப்பிடலாம். சந்தோஷமா இந்த வெற்றியை நம்ம ஒரு காஃபி சாப்பிட்டு கொண்டாடுவோம் அப்படின்ட்டு ரெண்டு அணாவுக்கு நல்ல ஒரு காஃபி வாங்கி ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வெளியில வர்றார். கையில இன்னும் ரெண்டு அணா இருக்கு, டிக்கெட் பணம் போக ரெண்டு அணா இருக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க முன்னாடி அவர் பக்கத்துல ஒரு கண்ணு தெரியாத பிச்சைக்காரர் வந்து, ஐயா தர்மம் போடுங்கய்யான்றார். இவருக்கு இந்த பிச்சை போடுறதுல என்னைக்குமே உடன்பாடு கிடையாது. அவன் அவன் உழைச்சுதான் சம்பாதிக்கணும். அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கிற காசுதான் நல்ல காசுன்னு அவர் எப்பயுமே நினைப்பார். யாருக்கும் இவர் பிச்சை போட்டதே கிடையாது, அதை ஆதரிக்கிறவரும் கிடையாது. ஆனா பக்கத்துல நின்னு கண்ணு தெரியாதவர் வந்து ஐயா தர்மம் போடுங்க ஐயான்னு உடனே இவருக்கு ஏற்கனவே வெற்றியில தான் இருக்கிறார். போன காரியம் சக்சஸ் ஆயிருச்சு, ஒரு நல்ல காஃபி சாப்பிட்டு அதை கொண்டாடிட்டோம், மீதி இந்த ரெண்டு அணா தானே போட்டோம் அப்படின்னு அப்படி அந்த ரெண்டு அணாவை கம்பீரமா போட்டுறாரு. அந்த பிச்சைக்காரரை தொட்டு தடவி ரெண்டு அணான்னு அவருக்கு சந்தோஷம். ஐயா நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க நீண்ட ஆயுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகண்டு போயிடுறாரு. ஹாய் அப்படின்னு சந்தோஷமா போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கவுண்டர்ல பன்னெண்டு அணாவை கொடுக்குறார். அவங்க வாங்கிட்டு சொல்றாங்க, நேத்துல இருந்து ஒரு அணா டிக்கெட் கூடிருச்சு, இன்னும் ஒரு அணா கொடுங்க.
அப்படியே யோசிக்கிறாரு, இன்னும் ஒரு அணா கொடுங்கவா, என்னடா பண்றது? அப்படியே பாக்குறாரு, பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாரு. நம்ம தான் ரெண்டு அணா போட்டோம்ல, அவர்கிட்ட போய் கேட்போமா, எனக்கு ஒரு அணா தேவைப்படுது, ஒரு அணா நீங்க வச்சுக்கோங்க, ஒரு அணா எனக்கு கொடுத்துருங்க, நம்ம தானே கொடுத்தோம், நம்ம காசு தானே அப்படின்னு கொஞ்சம் ரெண்டு அடி வைக்கிறாரு. ஆனா மனசுக்குள்ள தோணுது, கடன் கொடுத்தா திருப்பி வாங்கிடலாம், தர்மத்தை எப்படி திருப்பி வாங்குறது, தர்மத்தை திருப்பி வாங்கினா அது ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு தயங்கி நிக்கிறார். அப்ப ஒரு பெண்மணி வந்து என்ன பண்றாங்க, அரையணா அந்த தட்டுல போட்டுட்டு காலனா எடுத்துட்டு போறாங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு அணா போட்டுட்டு அரையணா எடுத்துட்டு போறாரு. அப்ப இது இது அவங்க கிட்ட உள்ள காசுல ஒரு பங்கை போட்டு அதுல பாதி எடுத்துட்டு போறாங்கல்ல, அப்ப நம்மளும் நம்ம கையில இருந்து ஒரு அணாவை போட்டுட்டு அந்த ரெண்டு அணாவை எடுத்துக்கிருவோம். இப்போ ஒரு அணா கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, நமக்கு டிக்கெட்டு காசு கிடைச்சிரும், ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், மத்தவங்களும் அப்படி செய்யறாங்களே அப்படின்ட்டு நேரா போய் அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு அணா, பன்னெண்டு அணால ஒரு அணாவை எடுத்து இப்படி போட்டுட்டு ரெண்டு அணாவை எடுக்கிறாரு பாருங்க. அந்த பிச்சைக்கார கையை பிடிச்சு, ஏன் சாமி, யாரோ ஒரு புண்ணியமா வாழ்க்கையிலே முத தடவை எனக்கு ரெண்டு அணா போட்டிருக்காரு, அத போய் நீ எடுக்கிறீங்க, மன்னிச்சுக்கோங்கன்ட்டு இங்கிட்டு நகண்டு வந்துடுறாரு. இந்த குழப்பத்துல அவர் போக இருந்த ட்ரெயின் போயிருச்சு. உடனே முடிவு பண்ணிட்டார், ட்ரெயினும் போயிருச்சு, இருந்த இன்னொரு அணாவும் போயிருச்சு, பதினோரு பதினோரு அணா தான் இருக்கு, இன்னும் ரெண்டு ஸ்டேஷன் நடந்து போனோம்னா அதுக்கடுத்து இந்த காசுக்கு டிக்கெட் எடுத்து வீட்டுக்கு போயிடலான்னு நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் பின் குறிப்பு சொல்றார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அது நான் விட்ட ட்ரெயின், என்னைய விட்டுட்டு போன ட்ரெயின். அந்த ட்ரெயின்ல அந்த காசு கரெக்டா இருந்தா அவரு ட்ரெயின்ல போயிருப்பார். பிச்சைக்காரனுக்கு தர்மம் போட்டதுனால அந்த ட்ரெயின் அவர் மிஸ் பண்ணிட்டார். அந்த ட்ரெயின் தான் ஒரு மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளான ஒரு ரயில். அப்ப என்ன, நான் செஞ்ச தர்மம் காப்பாத்துச்சா அது எனக்கு தெரியல, ஆனால் தர்க்கத்துக்கு அப்பால் நிறைய விஷயம் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று ஜெயகாந்தன் எழுதினார்.